நம்ம வந்து தமிழ்நாட்டு மக்கள் தமிழர்களின் உரிமைக்காகவும் தமிழர்களினோட பகுத்தறிவுக்காகவும் தமிழர்களின் பாதுகாப்புக்காகவும் உருவாக்கப்பட்ட இயக்கம் தான் நம் திராவிட முன்னேற்ற கழகம். தந்தை periyar வந்து திராவிடர்களோட எழுச்சிக்காக ஆரியத்தன்மையினால் அடிமைப்பட்ட சமூகத்தை மீட்டெடுத்த உரிமை போராட்டம் அது. போராட்டத்தின் ஒரு அரசியல் வடிவமாக தான் திமுக வந்து பயணித்து வருகிறது. இப்போ நம்ம வந்து முத்தமிழறிஞர் kalaignar பாதையில் நம்ம திராவிட மாடல் ஆட்சியை வந்து தமிழ்நாட்டு முதல்வர் நடத்தி கொண்டிருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அவர் ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு நம்ம வந்து நீதி கட்சி நூற்றாண்டு நம்ம கொண்டாடணும், முத்தமிழறிஞர் kalaignar நூற்றாண்டு கொண்டாடணும், பேராசிரியர் பெருந்தகை நூற்றாண்டு கொண்டாடணும். இப்போ திராவிட முன்னேற்ற கழகின் பவள விழா எழுபத்தைந்து ஆண்டுகள் இந்த மாபெரும் இயக்கத்தோட பிறந்தநாள் விழான்னு நான் சொல்கிறேன் நான். அப்போ இங்கே ஒரு தமிழ்நாட்டில் நாலுலேருந்து அஞ்சு கோடி மக்களை வந்து சமூக பொருளாதார தளத்தில் உயர்த்திய ஒரு மாபெரும் இயக்கம் நம்ம இயக்கம். அந்த இயக்கத்தை வந்து பெருமிதத்தோடு கொண்டாடுறதுல ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறோம். இப்போ பத்து வருஷம் ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் அதிமுக ஆட்சி நடத்திட்டு இருந்தது. முழுக்க முழுக்க பாஜகவோட சதி திட்டங்களுக்கு, பாஜகவோட ஒற்றை ஆட்சி முறைக்கு, பாஜகவோட மத அரசியலுக்கு துணை போகும் ஆட்சியாகவே தான் இருந்தது. அது அவங்களோட விவசாய சட்டம் நிறைவேற்றுறதுக்கு அதிமுக ஆதரவாக இருக்கட்டும், சிஏஏ சட்டத்துக்கு ஆதரவாக இருக்கட்டும், காஷ்மீரில் ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டியை ஒழிக்க முற்பட்ட நிலைக்கு அதுக்கு ஆதரவு தெரிவித்ததாக இருக்கட்டும், எல்லா நிலையிலையும் பாஜகவுக்கு ஆதரவு இருந்தது. ஏன் தேசிய கல்விக் கொள்கையை வந்து மறைமுகமாக திணித்ததாக இருக்கட்டும், அரசாங்க இயந்திரத்தில் வந்து காவிமயமாக்கிறதுக்கு வழிவகுத்ததாக இருக்கட்டும், எல்லாமே சொல்லலாம். அப்போ இந்த கால சூழல் தான் தமிழ்நாட்டு முதல்வர் ஆளுகின்ற அப்போது இருந்த எடப்பாடி ஆட்சியும் பாஜக ஆட்சியும் ரெண்டுமே எதிர்த்து களம் அமைத்து தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட நியாயங்களும் நீதியும் கேட்டார்.
அப்போ நியாயங்களும் நீதியையும் கேட்கும் போது சமூக நீதி கோட்பாடுகளுக்காகவும் தமிழ் உணர்வு பாதுகாப்புக்காகவும் மத சார்பின்மைக்காகவும் நம்ம வந்து தமிழ்நாட்டு மக்கள் வந்து திராவிட முன்னேற்ற கழகம் தான் பாதுகாப்பு அரண் உணர்ந்து தமிழ்நாட்டு முதல்வர் வந்து தேர்ந்தெடுத்தாங்க. அப்போ தமிழ்நாட்டு முதல்வர் தேர்ந்தெடுத்து முதல்வர் அரணில் உட்காரும் போது நிதி நெருக்கடி, மோசமான நிதி நெருக்கடியில் இருந்தது. கொரோனா பேரிடர் உச்சத்தில் இருந்தது. அப்போ பேரிடர்களை வந்து மக்களை முதல் பாதுகாக்கிற முனைப்பில் வேலையில் இருக்கிற நிதி பற்றாக்குறையில் இருந்தால் கூட தமிழ்நாட்டு முதல்வர் தமிழ்நாட்டு மக்களை வந்து பொருளாதார சுமையிலேருந்து மீட்டெடுத்து மக்கள் நலத்திட்டங்களை வந்து கொடுத்து அதே நேரத்தில் தமிழர்களும் மாநில உரிமைகளையும் பாதுகாத்து அவரோட அரசியல் பயணம், ஆட்சி பயணம் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கனால தான் தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தமிழ்நாட்டு முதல்வருக்கு வெற்றியை வந்து கொடுத்துட்டே இருக்காங்க தமிழ்நாட்டு மக்கள். நீங்கள் பார்த்தீங்கன்னா நிதி பற்றாக்குறை சூழலில் விடியல் பயணம், ஒரு விடியல் பயணம்னா நம்ம வந்து சொல்கிறாங்களே மகளிர் உரிமைக்காக நான் விடியல் பயணம். அப்போ அந்த விடியல் பயணத்தினால எவ்வளோ பல கோடி மக்கள் பயணம் செஞ்சுருக்காங்க. பெண்களோட மாத வருவாயில் ஒரு மாதத்துக்கு எட்நூற்றி எண்பத்தி எட்டு ரூபாய் சேமிப்பு பண்ணியிருக்காங்க விடியல் பயணத்தினால. மகளிர் உரிமை தொகை, அது உரிமை தொகைன்னு தமிழ்நாட்டு முதல்வர் சொல்கிறார். ஏன்னா இப்போ வந்து பல ஆய்வுகள் பண்ணிகிட்டு இருக்கோம். உரிமை தொகையில் அறுபத்தி ரெண்டு சதவீதம் பெண்கள் வந்து அது சேமிப்பாக வச்சுருக்காங்க. எதுக்கு சேமிப்பாக வச்சுருக்காங்கன்னா தன் தன்னோட குழந்தைங்களோட கல்விக்காகவும் குடும்ப நலனுக்காகவும் சுகாதார நலனுக்காகவும் அது பாதுகாப்பாக இருக்கிறதுக்காக வச்சுருக்காங்க. காலை உணவு திட்டம், இப்போ பதினெட்டு லட்சம் குழந்தைங்களுக்கு ஊட்டச்சத்து குறைபாடு நிவர்த்தி பண்ணி கற்றல் திறனை உயர்த்தி மாத சம்பளம் வாங்குகிற மக்களாக இருக்கட்டும், தின கூலியாக செய்கிற மக்களாக இருக்கட்டும், அவங்க குழந்தைங்களுக்கு காலையில் சத்தான உணவு கொடுக்கறனால மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் சேமிக்கிறாங்க பெற்றோர்கள். அப்போ கல்வியோட கற்றல் திறன், அப்புறம் கல்வியோட ஆற்றல் இதெல்லாமே செம்மைப்படுத்துது. புதுமை பெண் திட்டம் தெரியும் உங்களுக்கு. கல்லூரியில் போய் சேர்க்கும் போது முப்பத்தி நாலு சதவீதம் பெண்கள் பன்னெண்டாம் வகுப்பு முடித்து கல்லூரியில் உயர்த்தியிருக்கு, கல்லூரி சேரும் விதத்தை உயர்த்தியிருக்கு. இப்போ தமிழ் புதல்வன் திட்டம், திறன் மேம்பாடு. இப்போ சர்வதேச அளவில் தமிழ்நாட்டு முதல்வர் நம்பிக்கையின் பால் சர்வதேச அளவில் நிறைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வந்து கொண்டு வராங்க. அப்போ வந்து வெளிநாட்டு முதலீடுகள் நம்ம கொண்டு வரும்போது இதுக்கு நம்மளோட ஜனத்தொகையில் இருக்கிற மாணவர்கள் அந்த மாதிரி வேலைகளுக்கு ஸ்கில் ட்ரெயின்டாக இருக்காங்களா இல்லையான்னு, தங்களை தயார்படுத்துதல் இருக்காங்களா இல்லையானுக்காக தான் நான் முதல்வன் திட்டம் இப்போ வந்து ரொம்ப ரொம்ப இன்டர்நேஷ்னல் லெவலில் கொண்டு போயிருக்கு. இப்போ நம்ம அமெரிக்கா பயணப்ப தமிழ்நாட்டு முதல்வர் ஒரு ஏஐ ஹப்பா, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஹப்பாக tamilnadu உருவாக்குறதுக்கு தலைமை அமைத்து வந்திருக்கார். இதெல்லாமே திராவிட மாடல் ஆட்சி தமிழ்நாட்டு முதல்வர் வந்ததுக்கப்புறம் தான் நான் வருஷப்படுத்திட்டே போகலாம். பத்து வருஷம் ஆட்சி செஞ்ச அதிமுகலாம் ஏதாவது ஒரு திட்டத்தை அவங்க வருஷப்படுத்த முடியுமான்னா கேள்விக்குறி தான். மோடி அரசு வந்து நம்மளை பார்த்து கொச்சையாக பேசினாங்க தேர்தல் காலகட்டத்தில், இலவசங்கள் இலவசங்கள் இலவசங்கள்னு சொல்லிட்டு. எது இலவசங்கள் அப்படின்னு சொல்லும் போது, ஒரு கல்வியை வந்து ஒரு குடும்பத்துக்கு கொடுக்கறதும், ஒரு சுகாதாரத்தை கொடுக்கறதும், கல்வியும் சுகாதாரத்தையும் கொடுத்து அவங்கள வந்து திறன் மேம்பாடு பண்ணுறதும் கான முயற்சிகளை வந்து இலவசம் கொச்சப்படுத்துகிற பார்வை தான் ஆரிய பார்வை, பாஜகவோட பார்வை. ஆனால் நம்ம தமிழ்நாட்டோட வெற்றியை பார்த்துட்டு, இந்த மாடல் வெற்றியை பார்த்துட்டு நம்மளோட திராவிட மாடல்னு சொல்கிறதுக்கு அவங்கள வாய் கூசுது. இப்போ காஷ்மீரில் அவங்க தேர்தலப்போ இதே உரிமை தொகை இலவச திட்டங்களும் பாதுகாப்பு திட்டங்களும் டைரக்ட் கேஷ் பெனிஃபிட் டிரான்ஸ்ஃபர் என்ற பாதையில் வந்து உரிமை தொகையை வந்து பல்வேறு வடிவங்களாக இப்போ பாஜக அரசு அறிவிச்சிருக்கு. அப்போ வேடிக்கையாக இருக்குது. உங்கள் வெளிப்படையாக உங்கள் தோல்வியை ஒத்துக்க முடியல, எங்கள் சித்தாந்தத்தோட வெற்றியை உங்களால் ஒத்துக்க முடியல. ஆனால் அந்த சித்தாந்தத்தை வந்து உங்கள் சித்தாந்தம் போல் நீங்கள் வந்து எதிர்த்து பார்ப்பீங்க, அப்புறம் மூழ்கி பார்ப்பீங்க, அப்புறம் அதை எங்களோட சித்தாந்தம்னு சொல்கிறது தான் உங்களோட காலகாலமாக இருந்த வேலை. அதே மாதிரி தான் தமிழ்நாட்டோட திராவிட மாடல் அரசோட திட்டங்களை முதல்ல எதிர்த்தாங்க, முடக்க முயற்சி செய்தாங்க, முடியல, வெற்றியை பார்த்தும் சலிக்க முடியல அப்படின்னே உள்வாங்கி தன் தங்களோட திட்டத்தாக ஸ்டிக்கர் ஓட்டுற முயற்சி தான் பாஜக பண்ணிகிட்ருக்கு. திராவிட தலைவர்களுக்குன்னு ஒரு தனித்துவம் என்ன இருக்கும்னா, ஒவ்வொரு திராவிட தலைவர் திமுகவோட அரணில் நிற்கும் போது, ஆட்சியில் அமரும் போது, ஆட்சி செய்யும் போது தன் முந்தைய திராவிட தன்மை தலைவரோட நம்ம பேர் வாங்கணும் என்ற ஒரு ஹெல்த்தி காம்படிஷன் எப்பொழுதும் இருந்துகிட்டே இருக்கும். இப்போ பேரறிஞர்னா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு சமூக அரசியல் இயக்கமாக திமுகவின் அரசியலை தமிழ்நாட்டு அரசியலாக மாற்றி அமைத்தவர். அவரோட தன்மை எப்படி இருக்கும்னா, சமூக நீதி திமுகவோட கொள்கை, பகுத்தறிவு திமுகவோட கொள்கை, மாநில உரிமைகள் திமுகவோட கொள்கை, மொழி உணர்வு திமுக கொள்கையாக இருந்தது. இப்போ யாராவது வெளி மாநிலத்தவர் tamilnadu எந்த அரசியலை பேசணும்னு சொன்னால் சமூக நீதி அரசியல் tamilnadu சொல்லும், மாநில உரிமைகள் tamilnadu சொல்லும், மொழிக்கான பாதுகாப்பு அம்சங்கள் எங்கே இருக்குன்னா தமிழ்நாட்டை பார்த்து கற்றுக்கணும்னு சொல்லுவாங்க. அப்போ திராவிட முன்னேற்ற கழகத்தின் அரசியல் இப்போ தமிழ் மக்களின் அரசியல் ஆக்குனது. பட்டி தொட்டி எல்லாமே பிரச்சாரம் செய்து கட்டமைப்பு செய்து சாமானியர்களை அதிகாரப்படுத்துவதில் வந்து சில பேர் தியரியாக பேசிகிட்டு இருப்பாங்க, ஆனால் ப்ராக்டிக்கலாக உருவாக்கி வெற்றி கண்டவர் பேரறிஞர் அண்ணா. அப்போ முத்தமிழ் அறிஞர் kalaignar வந்து இருமொழி கொள்கையை கொடுத்த அண்ணா, தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடுன்னு பேர் வைத்த அண்ணா, அரசாங்க அலுவலகத்தில் எந்த வகையான கடவுள் படங்களும் இருக்கக்கூடாது, இது மத சார்பின்மை கோட்பாடு என்று மத சார்பினை மத சார்பின்மை கொள்கையை கொடுத்த அண்ணா, சுயமரியாதை திருமணத்துக்கு சட்ட அங்கீகாரம் கொடுத்த அண்ணா. அப்போ தந்தை பெரியாரோட சிந்தனைகள் எல்லாமே நடைமுறைப்படுத்தி அழகுபடுத்துவர். புற்றுநோயெல்லாம் இறக்குறார். பிறகு kalaignar வந்து ஆட்சியாளனுக்கு வரும்போது அண்ணா விட்டு சென்ற பணிகளை நிறைவேற்றி பிறகு அவருக்குன்னு ஒரு தனித்துவமான சமூக நீதி பாதையை வகுத்தவர் நம்ம முத்தமிழறிஞர் kalaignar. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நிலத்தில் சமூக நீதி, நில உச்சவரம்பு சட்டத்தை நடைமுறைப்படுத்தினார். கோயில் நிலங்கள் எல்லாமே அரசாங்க கட்டுப்பாடு கொண்டு வந்தார். ஜமீன்தார் நிலங்கள்லாம் அரசாங்க கட்டுப்பாடு வந்து ஏழை எளிய விவசாய மக்களுக்கு வந்து உழுவோர்க்கே நிலம் சொந்தம் என்று ரத்தமின்றி காயமின்றி போரின்றி நடைமுறைப்படுத்துவர், அரசாணை மூலம் நடைமுறைப்படுத்துவர் முத்தமிழ் kalaignar. அது நிலத்தில் சமூக நீதி.
இன்னொன்று, கல்வி வளாகங்களும் வேலைவாய்ப்பிலும் சமூக நீதி, சட்டநாதன் கமிஷனாக இருக்கட்டும், அதில் வந்து பிற்படுத்தப்பட்ட இடஒதுக்கீடு, பட்டியல மக்கள் இடஒதுக்கீடு எண்ணிக்கை அதிகப்படுத்தினதாக இருக்கட்டும், பிறகு மிகவும் பிற்பட்ட இடஒதுக்கீடு வந்து அம்பாசங்கர் கமிஷனாக இருக்கட்டும், பிறகு சிறுபான்மை இடஒதுக்கீட்டாக இருக்கட்டும், அருந்தந்தியர் உள்ஒதுக்கீடாக இருக்கட்டும், இப்போ எல்லா வகையான உள்ஒதுக்கீடும் நலிந்த சமூகத்துக்கு போய் கொண்டு போய் சேர்க்கணும்னு வேலை வாய்ப்பிலும் சரி, அரசாங்க வேலை வாய்ப்பிலும் சரி, கல்வி வளாகத்திலும் இடஒதுக்கீட்டை வந்து கொடுத்தார். பல்கலைக்கழகங்கள், கல்லூரிகள், ஏன்னா உயர்கல்விகளின் தந்தைனா முத்தமிழர் kalaignar சொல்லலாம். அதே மாதிரி இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட், சிப்காட், சிட்கோ, இந்த மாதிரி பல வகையான இண்டஸ்ட்ரியல் காரிடார்ஸ் ஓப்பன் பண்ணி இண்டஸ்ட்ரியல் எஸ்டாப்ளிஷ்மெண்ட்க்கு ஸ்ட்ரக்சர் கொடுத்தவர். தொண்ணூற்றி ஆறு ரெண்டாயிரத்தி ஒன்று ஆட்சி காலத்தில் ஐடி பாலிசின்னு கொண்டு வந்து சாஃப்ட்வேர் மென்பொருள் வந்து அதிகமான ஏற்றுமதி உள்ள tamilnadu வந்து அந்த ஈகோ சிஸ்டம் உருவாக்கினார், ஆட்டோமொபைல் சிஸ்டம் உருவாக்கினார். இந்த மாதிரி பேரறிஞர் அண்ணாவோட பணத்தோட்டத்தில் என்னென்னலாம் விவாதங்கள் அண்ணா வச்சாரோ அந்த விவாதத்தில் எல்லாமே உள்வாங்கி அதை தமிழ்நாட்டை வந்து நடைமுறைப்படுத்தி செல்ஃப் சஃபிஷியன்ட் ஸ்டேட்டாக தமிழ்நாட்டை உருவாக்கினார் முத்தமிழறிஞர் kalaignar. இப்போ நம்ம வந்து நேரடியாக பாசிச பாஜக வந்து மறைமுகமாக இருந்தது முத்தமிழறிஞர் kalaignar காலத்தில். ஆனால் நம் தமிழ்நாட்டு முதல்வருக்கு பாசிச சக்தி, ஒற்றை ஆட்சி முறை சக்தி, மதத்தை கொண்டு அரசியல் பண்ணுற ஒரு சக்தி, மாநிலங்களுக்கு எதிர்ப்பாக செயல்படும் ஒரு சக்தியாக பாஜக நேரடி முகமாக இருக்குது. ஒரு நேரடி எதிரியை வந்து நம்ம தமிழ்நாட்டு முதல்வர் வந்து ஃபேஸ் பண்ணி தமிழ்நாட்டை சாதனை படுத்தி வர ஒரு ஹிமாலயன் டாஸ்க். இப்போ ஆல் இண்டியா தொகுப்பில் ஓபிசி ரிசர்வேஷனுக்கு டுவெண்ட்டி செவன் பர்சன்ட் வாங்கி கொடுத்தவர் நம்ம தமிழ்நாட்டு முதல்வர். இப்போ ஆல் இண்டியா தொகுப்பில் வந்து வருஷத்துக்கு ஒரு நாலாயிரத்தி ஐநூறுலேருந்து ஒரு பத்தோ பதினொன்றாயிரம் மிகவும் பிற்படுத்தப்பட்ட தமிழ்நாட்டை சேர்ந்தவர் கிடையாது, வே வேறு மாநிலத்தில் மிகவும் பிற்படுத்த அனைவருக்கும் உரிமை வாங்கி கொடுத்தவர் நம்ம தமிழ்நாட்டு முதல்வர், ஓபிசி ரிசர்வேஷன் வாங்கி கொடுத்தவர். ஒன் ஸ்டெப் ஹெட். அப்போ டேரெக்டாக ஃபாசிஸ்ட் ஃபோர்ஸஸ் வந்து இன்ட்ராக்ட் பண்ணி இங்கே ஒரு மத சார்பற்ற கூட்டணியை ஒன்று அமைத்து கொள்கை கூட்டணியாக உருவெடுத்து இருக்கிற மாநிலத்தில் நிதி பற்றாக்குறை இருக்கிற சூழலும், ரெண்டு இயற்கை பேரிடர், அப்புறம் ஒரு கொரோனா பேரிடர், அதையும் வந்து ஃபேஸ் பண்ணி மக்களை பாதுகாத்து எப்பப்பெல்லாம் பாஜக திட்டங்கள் வந்து தமிழ்நாட்டோட நலன்களை வந்து பாதிக்குதோ அந்த திட்டங்களையெல்லாம் வந்து நிராகரித்து அதே நேரத்தில் நல்ல திட்டங்களுக்கு கை கொடுத்து உள்வாங்கி அவர் செயல்பட்டு இருக்கார். இப்போ சிஎம்ஆர்எலுக்கு ஃபண்டு கொடுக்கல, நீங்கள் என்இபி இம்ப்ளிமெண்ட் பண்ணல, அதனால் எஸ்எஸ்ஏ ஃபண்டுக்கு நாங்கள் நிதி கொடுக்க மாட்டோம் என்று பிளாக்மெயில் டாக்டிக்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. தேர்தலுக்கு எட்டு தடவை பதினைந்து தடவை வந்த மோடி அவர்கள் வெள்ளத்தப்போ ஒரு ஹெலிகாப்டரில் கூட வந்து தமிழ் மக்களை வந்து பார்க்கல. அப்போ நம்ம தமிழ்நாட்டு முதல்வர் தான் களத்தில் இறங்கி தூத்துக்குடி வெள்ளமாக இருக்கட்டும், சென்னை பெருவெள்ளமாக இருக்கட்டும், பேரிடர் வந்து பாதுகாப்பில் வந்து ஈடுபட்டவர் நம்ம தமிழ்நாட்டு முதல்வர். இந்த நிலையிலையும் நம்மளோட தமிழ்நாட்டோட பொருளாதாரத்தை பதினொன்றுலேருந்து பன்னெண்டு சதவீதம் விழுக்காடை வந்து உயர்த்திருக்கார். ரெஸ்ட் ஆஃப் இந்தியா ஃபுல்லாக விலைவாசி பிரச்சனைகள் இருக்குது, இன்ஃப்ளேஷன் இருக்குது. ஆனால் தமிழ்நாட்டில் வந்து விலைவாசியை கட்டுப்படி கொண்டு சாமானிய மக்களை பாதுகாக்கிறார். கல்வியோட சீர்திருத்தங்களாக இருக்கட்டும், பொருளாதார சீர்திருத்தமாக இருக்கட்டும், முதலீடுகள் கொண்டு வந்து வேலைவாய்ப்பை அதிக வைக்கிறதா இருக்கட்டும், அதே நேரத்தில் உரிமை தொகைகளாக இருக்கட்டும், பெண்கள் நலாக இருக்கட்டும், ஜென்ரல் ஜஸ்டிஸாக இருக்கட்டும், எல்லாமே தமிழ்நாட்டை முதல்ல பல்வேறு சேலஞ்சஸ்க்கு நடுவில் தான் தமிழ்நாட்டை ஆட்சி அரசை நடத்திட்டுருக்கார். இதுதான் திராவிட தலைமையோட ஒரு ஒரு ஸ்பெஷல் ஃபியூச்சர்ன்ற சின்ன எடுத்துக்காட்டு நான் நான் சொல்ல முடியும். நீதி கட்சி சர்பிட்டி தியாகராஜர் சென்னை மாநகராட்சி பள்ளியில் வந்து மதிய உணவு திட்டத்தை ஆரம்பித்தார். டன். கண்மறி பேர் காரமகாராஜர் அவர்கள் மதிய உணவு திட்டம் எல்லா பள்ளிக்கூடத்திலும் கொடுத்தார். டன். முட்டை போட்டவர் முத்தமிழர் kalaignar, சத்துணவு கொடுத்தவர் எம்ஜிஆர் அவர்கள். ஆனால் காலை சிற்றுண்டி திட்டத்தை உருவாக்கி பதினெட்டு லட்சம் குழந்தைகளுக்கு பெண்கள் சுய உதவி குழு உருவாக்கி தரமான உணவு கொடுத்து ஊட்டச்சத்து குறைபாடையும் தாயாரோட கண்ணீரையும் துடைத்தெறிந்தவர் நம் தமிழ்நாட்டு முதல்வர். ஸோ இது ஒரு அப்டேட். ஸோ சப்சிக்வெண்ட்டாக வர தலைமைகள் எப்பொழுதும் தன் முந்தைய தலைமைகளோட எப்படி ஓவர்டேக் பண்ணலான்னு ஒரு உள்வாங்கிறது வந்து அது மக்கள் நலங்களை போய் முடிகிறது தான் திராவிட தன்மையோட சேலஞ்சுன்றாங்க. நீங்கள் மாபெரும் கனவு அப்படின்னு சொல்கிறது முத் பேரறிஞர் அண்ணாவோட மாபெரும் கனவு செல்ஃப் சஃபிஷியன்ட் ஸ்டேட் அப்படின்னு நான் முன்கூட்டியே சொன்னேன். இப்போ tamilnadu வந்து பார்த்திங்கன்னா நிதி அமைச்சர் அவர் வந்து கேரளா நடந்த நிதி அமைச்சர்களோட மாநாட்டுக்கு போய் ஒரு கருத்தை பதிவு பண்ணுறார். தொடர்ச்சியாக வரிகள் மூலம் ஒன்றிய அரசு வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கிட்ட வாங்கிட்டு ஒழுங்கான நிதி பகிர்வு செய்கிறாங்களான்னு என்று கேள்வி எழுப்பியிருக்கார். நிதிக்குழுவோட பரிந்துரைகள் படி அந்த ஃபார்முலா படி ஒம்பது நிதி ஒன்பதாம் நிதிக்குழுவில் கிட்டத்தட்ட ஏழு புள்ளி ஒம்பது சதவீதம் நிதி பகிர்வு வர வேண்டிய வருவாய் வந்து நாலு சதவீதமாக குறைஞ்சி போச்சு என்று பதினாறாம் நிதிக்குழு என்ற கேள்வி எழுப்பியிருக்கிறார். நாங்கள் வந்து கஷ்டப்பட்டு கல்வி, சுகாதாரம், கல்வி கட்டுமானங்கள் இல்லைனா நாங்கள் வந்து முதலீடு செஞ்சு நாங்கள் வந்து தமிழ் மக்களை வந்து வரி கட்டும் நபர்களாக மாற்றி அமைச்சா தமிழ்நாட்டு மக்கள் கிட்டேருந்து நீங்கள் வரியெல்லாம் பிடுங்கிட்டு நாங்கள் உங்கள் சிஎம்ஆர்எலுக்கு அலாட் பண்ண மாட்டோம், உங்களோட பேரிடர் காலத்துக்கு நிதி கொடுக்க மாட்டோம், எங்களோட கொள்கையை நீங்கள் ஏற்றுக்கிட்டால் தான் நாங்கள் கல்விக்கு நிதி ஒதுக்கீடு செய்யணும்னு பிளாக்மெயில் பண்ணுறது. நம்மக்கிட்டேருந்து வருவாய் ஈட்டி நம்மளோட சித்தாந்தங்களுக்கும் நம்மளோட பண்பாடுகளுக்கும் நம்மளோட கொள்கைக்கும் எதிர்ப்பான நடவடிக்கை ஈடுபட்டு இருக்கிற பார்த்து நம்ம கேள்வி கேட்குறது அடிப்படை தான் இது. ஸோ அப்போ என்ன சொல்கிறாருன்னா, ஒழுங்கான நிதி பகிர்வு செஞ்சால் தமிழ்நாட்டுக்கு கடன் சுமையே இருக்காது. கிட்டத்தட்ட மூணு லட்சம் கோடி கடன் சுமையை வந்து நம்ம ஓவர் கம் பண்ணலாம். அப்படின்னா எப்போ ஓவர் கம் பண்ணலாம்னா ஃபிஃப்டி பர்சன்ட் டேக்ஸ் நீங்கள் யூனியன் கவர்மெண்ட் நீங்கள் எடுத்துங்க, மீதி ஃபிஃப்டி பர்சன்ட் டெவல்யூஷனை ப்ராப்பராக மாநில அரசு கொடுன்னு கேட்குறோம். நம்ம இங்கே இருக்கிற எழுப்பப்படுற தனிநபர்கள் வரிகளாக இருக்கட்டும், இல்லை ஜிஎஸ்டி வரிகளாக இருக்கட்டும், பல்வேறு வரிகளாக இருக்கட்டும், தமிழ்நாடுக்கே இருந்தால் tamilnadu இன்றைக்கி ஐரோப்பிய நாடுகளுக்கு சமமாக வளர்த்தெடுக்கிற இருக்கிற சூழல். ஆனால் நம்ம இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் இந்த ஜனநாயக அமைப்பில் நம்ம ஒரு அங்கம், இந்த நாட்டோட வளர்ச்சியில் ஒரு அங்கம், இந்த நாட்டோட வளர்ச்சியில் ஒம்பது விழுக்காடை நம்ம கொடுக்குறோம். நம்ம அங்கே வாழ்கின்ற வட இந்தியாவில் வாழ்கிற இந்தியர்களுக்கு அங்கே இருக்க கல்விக்கும் சுகாதாரத்துக்கும் நம்ம நிதி கொடுக்குறோம். ஆனால் ஒழுங்காக அந்தந்த மாநில அரசு இங்கேருந்து வாங்குற நிதியை பயன்படுத்திட்டா tamilnadu மட்டும் வளர்ச்சி அடையலாம். ஆனால் அவங்க வளர்ச்சி அடைகிற மாதிரி தெரியல, ஜனத்தொகை கட்டுப்பாடு பண்ணல, அடிப்படை சுகாதாரம் கல்வி கட்டமைப்பும் கொடுக்க முடியல. அப்போ அவங்களுக்கு கொடுக்க முடியலன்னு தொடர்ச்சியாக இங்கே நம்ம திறம்பட செயல்பட்டு நம்ம வந்து ஸ்டார்ட் அப் tn ஆரம்பிக்கிறோம், பிறகு இன்வெஸ்ட்மெண்ட் இனிஷியேட்டிவ்ஸ் ஆரம்பிக்கிறோம், பல வகையான சுய உதவி குழுக்கள் ஆரம்பிக்கிறோம், நம்ம வந்து சுயதொழில் தொடங்குறதுக்கு எல்லா வகையான சலுகைகள் பண்ணுறோம், அதுக்குண்டான கட்டமைப்புகள் பண்ணுறோம், எல்லாம் பண்ணுறோம், நாட்டை ஆட்சி செய்கிறோம். பட் ஆனால் எந்த வகையான உதவியும் செய்யாமல் வெறும் டேக்ஸ் கலெக்டிங் யூனிட்ஸாகவே தமிழ்நாடை பார்க்குற பார்வை தான் நம்ம தமிழ்நாடோட வளர்ச்சிக்கு தடையாக இருக்கிறது. இப்போ அந்த தடையை நம்ம வந்து உணர்ந்து தளர்த்தினா, இப்போ நம்ம சொல்கிறோம்ல ஃபிஃப்டி பர்சன்ட் டெவல்யூஷன் ஆஃப் டேக்ஸில் ஐம்பது சதவீதம் அந்த மாநில அரசுக்கே போகணும். இந்த மாதிரி செஸ் சார்ஜஸ் செஸ் மாதிரி போட்டு மாநிலத்துக்கு பகிராத நிதியை நீங்கள் சுரண்டி கொண்ட போக்கை வந்து ஒன்றிய அரசு நிறுத்தினால் நம்ம நாடு வந்து tamilnadu வந்து ஃபின்லாண்ட் மாதிரியும் ஒரு இணக்கமான சூழலை ஏன் ஒரு கியூபா கண்ட்ரி மாதிரியும் வளர்த்துறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். வெல் ரெட் பர்சன் வந்து will be a ரூலர்ன்னுவாங்க. அதாவது பேரறிஞர்னா வந்து ஒரு ஃபிலாசபர் மட்டும் இல்லை, அவர் வந்து ஒரு ப்ராக்டிக்கல் மேன் மட்டும் இல்லை, ஒரு அரசியல் இயக்கம் வந்து எப்படி நடத்தணும்னு என்று ஒரு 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 ஆசிரியர்னு கூட சொல்லலாம். என்னென்னா அவர் பல்வேறு பொலிட்டிக்கல் டெமோக்ரஸிஸை வந்து உள்வாங்கினவர். பல்வேறு பொலிட்டிக்கல் டெமா டெமோக்ரஸிஸ் பற்றி கம்பேரிட்டிவ் ஸ்டடீஸ்லாம் தன் தம்பிங்களோட கடிதங்களில் நீங்கள் பார்க்கலாம். வெவ்வேறு டெமோக்ரஸி எப்படி செயல்பட்டிருக்கு, எந்தெந்த சூழலில் செயல்பட்டிருக்கு, எது சக்ஸஸ் ஆகிருக்கு, எது ஃபெயிலியர் ஆயிருக்குன்னு அவர் வந்து படித்தவர். அவர் என்ன பண்ணியிருக்கார், எல்லா வகையான நாலேஜும் என்ன பண்ணியிருக்காருன்னா, சேனலைஸ் எப்படி பண்ணியிருக்காருன்னா, வட்டார ரீதியாக தமிழ்நாடுன்னு இருக்குது, இந்த இந்த தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு திராவிட தன்மையோட வரலாறு இருக்குது, ஒரு பண்பாட்டு கூறுகள் இருக்குது. இந்த பண்பாட்டு தளத்துலேருந்து சாமானியர்களை வந்து அதிகாரப்படுத்துவது எப்படின்னு என்று ஒரு ஸ்ட்ரக்சர் தான் திராவிட முன்னேற்ற கழகம். அவர் என்ன பண்ணார், அவர் கட்சி ஆரம்பிக்கும் போது அண்ணாவும் அண்ணாவும் தம்பிகள் பார்த்திங்கன்னா கிளான் ஆஃப் ஒரு இருபத்தஞ்சி ஒரு முப்பது பேர் தான் இருப்பாங்க. இவங்களை வச்சு எப்படி வந்து நம்ம வந்து ஒரு பெரிய அரசியல் தத்துவத்தை வந்து நடைமுறைப்படுத்தலாம், ஆக்ஷனேட் பண்ணலான்னு என்னோட ஒரு அவரோட அண்ணாவோட ஆக்ஷன் பிளான் தான் திராவிட முன்னேற்ற கழகம். அப்போ வந்து அவர் என்ன பண்ணுறாருன்னா, அவர் முதல் ட்ரைனிங் ஆஃப் ட்ரைனிஸ் தன்னை தம்பிகளை அவர் தயார்படுத்துகிறார். அதுக்கு மேடைகளை தான் அவர் பயன்படுத்துகிறார். மேடைகள் வந்து ஒரு பேச்சு மேடைகள், பேச்சு போட்டி மேடைகளாகவே கன்வெர்ட் பண்ணுறார். அவங்களுக்குள்ள ஒரு ஹெல்த்தி காம்படிஷனை உருவாக்குறார். அவங்கக்கிட்ட படிக்க வைக்கிறார், அவங்கள வந்து கன்சல்ட் பண்ணுறார், பேசுகிறார், ஒரு கலெக்டிவ் ஐடியா கொண்டு வராங்க. பிறகு மக்கள்கிட்ட செல் அப்படின்னு சொல்லும் போது, மக்களோட பணிகளை ஈடுபடுன்னு சொல்லும் போது, தான் சார்ந்த அரசியல் மட்டுமே மக்கள் மேலே திணிக்காமல் மக்களோட பணிகள் செய்து மக்கள் எந்த நிலையில் இருக்காங்க, அவங்க உரிமையை சார்ந்த விஷயத்தை எப்படி பேச வேண்டும் என்று அழகாக ஒரு ஸ்ட்ரக்சர் கொடுத்து தொடர்ச்சியாக திமுகவோட கொள்கை வடிவமாக அவர் மாற்றி அமைக்கிறார். இப்போ இதுக்கு என்ன பண்ணுறாரு, அந்த ஸ்ட்ரக்சர் எப்படி ஒர்க் அவுட் ஆகும், வட்டார ரீதியாக எப்படி ஒர்க் அவுட் ஆகும், தெரு ரீதியாக எப்படி ஒர்க் அவுட் ஆகும், கிளை ரீதியாக எப்படி ஒர்க் அவுட் ஆகும், எப்படி அந்த ஸ்ட்ரக்சர் கொடுக்கலாம், தாய் கழகம், கிளை கழகங்கள், பகுதி ஒன்றிய கழகங்கள், மாவட்ட கழகங்கள் உருவாக்குறது மட்டும் இல்லை, அணிகள், அமைப்பு சாரா இயக்கங்கள் உருவாக்கி சப்போர்ட் பேஸை இன்க்ரீஸ் பண்ணுறாரு.
ஸ்ட்ராட்டஜிஸ், எந்த வகையான போராட்டங்கள் எடுக்கலாம், எந்தெந்த போராட்டங்களை வந்து மக்கள் சார்ந்த விஷயத்துக்கு எடுக்கலாம், கொள்கை சார்ந்த விஷயத்துக்கு எடுக்கலாம்னு என்று தொடர்ச்சியாக பண்ணிவிட்டு அதே நேரத்தில் இன்டெலெக்சுவல் ட்ரைனிங்கும் தொடர்ச்சியாக மேடைகளை வந்து பண்ணிகிட்டே இருக்கிறார். ஸோ ஒரு மானுட பணிக்கு வரும்போது ஒரு திமுககாரன் எப்படி எப்படிலாம் செயல்படுத்த வேண்டும், கொள்கை ரீதியாகவும் இருக்கணும், மக்கள் பணியிலையும் இருக்கணும், யதார்த்த அரசியலை புரிஞ்சிருக்கணும் என்ற எல்லா வகையான படிப்பினையும் வந்து அவர் வந்து ஒரு டெம்ப்ளேட் கொடுத்துட்டு போயிட்டார் திமுகவுக்கு. அதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா திமுகவோட தலைமை அசன்ட்டுன்னு வரும்போது பகுத்தறிவு கருத்துக்களையும் மாநில உரிமை கருத்துக்களையும் மொழி பாதுகாப்பையும் தமிழ்நாட்டு நலங்களையும் பாதுகாக்கிறத வந்து தன்மை வந்து அந்த அசன்ட்லேயே அவங்க உருவாகி ஸ்ட்ரக்சர் வந்து உக்காந்துருவாங்க. ஸோ இப்போ வந்து அந்த தலைமை தன்மை எப்போ வரும் அப்படின்னா அண்ணா உருவாக்கிய அந்த ப்ராசஸில் யார் யாரெல்லாம் அண்டர் குரோ பண்ணி மேலே அசென்ட் ஆகிறாங்க போது தான் அந்த தலைமை பண்புகள் வரும். ஸோ அப்படி தான் அந்த ஸ்ட்ரக்சர் அவர் வந்து உருவாக்கியிருக்காரு. அந்த ஸ்ட்ரக்சரை வந்து நீங்கள் டீட்டெயில்டாக அனாலிசிஸ் பண்ணிங்கன்னா களப்பணியாளர், பொறுப்பு, அதிகாரம், அணிகள், அரசியல் தன்மைகள், அதே நேரத்தில் யதார்த்த அரசியல், முக்கியமாக வந்து எப்படி எப்படிலாம் கட்சி நிர்வாகத்தை அமைப்பு உணர்ந்து தான் dmk லேடரில் வந்து அவங்க அசஸ் மேலே அசெண்ட் ஆக முடியும். அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராங் டெம்ப்ளேட் கொடுத்தனால தான் இன்றைக்கி திமுக கழகம் வந்து மக்களோட பின்னி பிணையப்பட்ட ஒரு இயக்கமாக இருக்குது. ஸோ அந்த மக்களோட பின்னி பிணையப்பட்ட இயக்கமானால் தான் மக்கள் பிரச்சனையை வந்து நம்ம தீர்க்க முடியுது. சின்ன எடுத்துக்காட்டு சொல்கிறேன். நம்ம udhayanidhi சார் இளம் தலைவர் வந்து சென்னை பெருவெள்ளத்துக்காக ஒரு பெரிய கமிட்டி மீட்டிங் போட்டார். அந்த கமிட்டி மீட்டிங் வந்து அவர் பேசுகிறார். அவர் வந்து சென்னை முழுக்க உள்ள பிரச்சனைகளை வந்து எங்கள் இளைஞரணி செயலாளர், திட்ட செயலாக்கத்துறை, விளையாட்டுத்துறை அமைச்சர் வந்து ஒவ்வொரு தெரு பிரச்சனைகளை வந்து அனலைஸ் பண்ணி அதிகாரிகள்கிட்ட இன்ட்ராசர்ஃபேஸ் பண்ணுறார். ஒவ்வொரு எம்எல்ஏஸும் அந்தந்த தொகுதி சார்ந்த விஷயம், தெரு சார்ந்த விஷயத்தை ஃபிங்கர் டிப்ஸை வச்சு எல்லாரும் வந்து இந்த தீர்க்கணும்னு சொல்கிறாங்க. இதுதான் திமுக. நான் அப்போ பக்கத்தில் இருக்க ஒரு எம்எல்ஏ நண்பர்கிட்ட வேடிக்கை கேட்டேன், அதிமுக எம்எல்ஏஸோ இல்லை மற்ற பார்ட்டி எம்எல்ஏஸோ இவ்வளோ ஃபிங்கர் டிப்ஸ் இவ்வளோ டேட்டா வச்சுருப்பாங்களா நம்மளை மாதிரி கேட்டபோது சிரிச்சார் அவர். அப்போ தான் அதுதான் டிஃப்ரென்ஸ். இது மக்கள் தான் உணரணும். மக்கள் என்ன உணரணும்னா, உங்களுக்காக பாதுகாவலர் யாருன்னா அது திமுக தான். திமுக கிட்ட தான் நீங்கள் உரிமையோடு கேட்பாங்க, திமுக காரங்கிட்ட தான் உரிமையோட பிரச்சனை தீர்க்க கேட்பாங்க. இப்போ அந்த பிரச்சனை தீர்க்கக்கூடிய சூழலில் நம்ம பண்ணிவிட்டு தமிழ்நாட்டு முதல்வர் வந்து வலம் வந்தனால்தான் இன்றைக்கி வந்து தொடர் வெற்றியை நம்ம பெற்றுகிட்டே இருக்கோம். எந்த கட்சியும் அதோட அடிப்படை கொள்கை என்னென்னா அது இப்படி தாங்க அந்த கட்சியோட வெளிப்பாடாக இருக்கும். ஆரியத்தன்மை, திராவிடத்தன்மை ரெண்டாக பிரிச்சுக்கலாம். ஆரியத்தன்மை, திராவிடத்தன்மை, பெண்கள் சமம் அப்படின்னு சொல்லி ஜெண்டர் ஜஸ்டிஸ் கொடுக்கறது நம்மளோட திராவிடத்தன்மை தான். இன்னொன்று, இடுப்பில் கட்டின துண்டை வந்து தோளில் போட வைக்கிறதும், கயிட்டுட்டு இருந்த செருப்பை வந்து காலை மாட்டி சுயமரியாதை உணர்வு கொடுக்கறது திராவிடத்தன்மை தான். ஆரியத்தன்மை என்ன? பெண்கள் அவங்க கட்சி சேர்ந்தவனா கூட இப்படி தூக்கி போட்டு ஆசீர்வாதம் பண்ணுறது தான் ஆரியத்தன்மை.
நம்ம மொழியை வந்து நம்ம வந்து தாய் தமிழ் மொழியை வந்து நம்ம வந்து சிறப்பித்து இன்றைக்கி தமிழ் தாய் வாழ்த்தை வந்து அரசு பாடலாக சொல்லி அனைவரும் ஒவ்வொரு நிகழ்வும் பாடுறதுக்கு முன்னாடி நம்ம பாட வைக்கிறோம். ஆனால் அதே தமிழ் தாய் வாழ்த்துக்கு திமிர்த்தனமாக அமர்ந்திருக்கிறது ஆரியத்தன்மைங்க. அப்போ மொழிக்கான பாதுகாப்பு யார் கொடுக்குறா, மொழிக்கான சுயமரியாதை யார் கொடுக்குறான்ற திராவிடத்தன்மை. சுயமரியாதை உணர்வு மிக்கவர்கள், மனிதத்தன்மை உடையவர்கள், அவங்க வந்து ஜனநாயகத்தன்மை உடையவர்கள் வந்து நம்ம திராவிட மாடல் திமுகவில் வந்து ஒரு அடிப்படை கொள்கையாக இருக்கட்டும். அதனால தான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் ஒரு சின்ன எடுத்துக்காட்டே சொல்வேன். இது அப்போ சென்னை பெருவெள்ளம் உச்சத்தில் இருந்தது. அப்போ வந்து மக்கள் நிறைய இடத்துல அங்கே வந்து கோபங்கள் இருந்தது. அப்போ அந்த கோவத்தை வந்து நே நேர்த்தியாக மக்களை சந்தித்து மக்களோட கோவத்தை உள்வாங்கி தீர்வுகள் கொடுத்தாங்க. நீங்கள் பல்வேறு தருணங்கள் நீங்கள் பார்த்துருக்கலாம். சென்னையில் வந்து ரவுண்ட்ஸ் போகும்போது நம்ம இளைஞரணி செயலாளர் வழிமறித்து இங்கே ஏரியாவில் பிரச்சனை இருக்குது, கரண்ட் இல்லை, என்ன இருக்குன்னு சென்னையை மூழ்கி இருக்குது. அப்போ கூட அவர் பொறுமையாக நின்று பதில் சொல்லி அதுக்கு தீர்வு கண்டார். இதே மாதிரி கான்வாய், சிஎம் கான்வாய் போயிட்டு இருந்தது, ஆயிரம் விளக்குல தான் இருந்தது. சிஎம் கான்வாயை நிறுத்தி ஒரு அம்மா வந்து எங்களுக்கு வந்து கரண்ட்டே வரலங்க அப்படின்னு சொல்லும் போது அப்போ சிஎம் அடுத்த செகண்ட் எனக்கு ஃபோன் அடித்தார். ஏன்னா அப்போ மழை வெள்ளத்தினால அங்கே கேபிள் ஒயர் கட்டாக இருந்தது, அப்போ மோட்டர் இஷ்யூஸ் இருந்தது. அது உடனே கேபிள் ஒயரை இபி டிபார்ட்மெண்ட் கொண்டு கரெக்ட் பண்ணி நிவர்த்தி பண்ணோம். ஒரு சிஎம் கான்வாயை ஒரு தாய்மார் வந்து நிறுத்தலாம், ஒரு மினிஸ்டராக இளைஞரணி செயலாளரை வந்து பப்ளிக்காக மீடியா இருக்கும் போது ஒரு கத்தி ஏசலாம். ஆனால் அதுக்கு பொறுமையாக பதில் சொல்லி அதுக்கு தீர்வு காண்றது தான் திராவிடத்தன்மை, மனிதநேயம், மானுடம். ஒரு பெரியாரிஸ்டாக இருக்கிறவர், அண்ணாரிஸ்டாக இருக்கிறவர், கலைஞரிஸ்டாக இருக்கிறது இது சொல்லுவாங்க. இங்கே ஒருத்தர் நியாயமான கேள்வியை இங்கே இன்வைட் பண்ணி வந்த ஒரு வர்த்தகரை வந்து அதாவது தரமான உணவு கொடுக்குறவர் வந்து எல்லாருக்கும் கோயம்புத்தூரில் அது ஒரு அது வந்து ஒரு பிராண்ட். அந்த பிராண்ட் அந்த பிராண்ட் அந்த கோயம்புத்தூரில் பிராண்ட் அவர் வந்து ஃபேமஸான பிராண்ட், அனைத்து மக்களும் வந்து வந்து போகிற பிராண்ட். அங்கே போயிட்டு அவர் வந்து நியாயம் தான் சொன்னார். அவர் கேட்டதில் எந்த அளவுலேயும் அநியாயமான அவர் கேட்கல. ஒரு ஒரு அமைச்சர் பார்த்து கேட்குறாரு, இதை பாருங்கள், இது இந்த இந்த டிஃப்ரென்ஷியல் டாக்ஸஸ் சிஸ்டம் இவ்வளோ பிரச்சனையாக இருக்குன்னு. இதே குஜராத்தில் கேட்டிருந்தாங்கன்னா தேர்தல் முன்னாடி ஜிஎஸ்டி ஜுவல்லர்ஸ்க்காகலாம் ஜிஎஸ்டி வயலேஷனே பண்ணாங்க, டக்குன்னு மாற்றிட்டாங்க. ஜிஎஸ்டியோட ரேட்ஸே ரீவேம் பண்ணாங்க எலெக்ஷனுக்காக, குஜராத்தோட நகை வியாபாரிகளுக்காக. இங்கே ஒரு வர்த்தகர் கேட்குறாரு, இவர் அவர் எதுவும் கேட்கல, ஜிஎஸ்டி போடுங்க, ஆனால் யூனிஃபார்ம் டாக்ஸேஷன் இருக்கும், இந்த மாதிரி டிஃப்ரென்ஷியல் டாக்ஸேஷன் இருக்கக்கூடாதுன்னு ஒரு காமனான கேள்வி. அவரை போய் கூப்பிட்டு மன்னிப்பு கேட்க விட்டுறது வந்து தான் இது அகங்காரம், ஆரியத்தன்மையோட வெளிப்பாடு.